வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். நமது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த அனந்தலை மதுரா கீழ்புதுப்பேட்டை அருகில் அமைந்துள்ளது ஸ்ரீ தன்வந்திரி ஆரோக்கிய பீடம். இந்த ஆரோக்கிய பீடத்தின் ஸ்தாபகர் டாக்டர் முரளிதர சுவாமிகள் அவர்களுடைய தலைமையில் சிறப்பான முறையில் திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. பெண் பக்தர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு இந்த திருவிளக்கு பூஜை சிறப்பாக செய்தார்கள். இந்த விளக்கு பூஜையின் சிறப்புகள்: விவசாயம் நன்றாக செழிக்க வேண்டும், நீர்நிலைகள் நல்ல முறையில் எப்பொழுதும் நிரம்பி இருக்க வேண்டும், உலக மக்கள் நன்மையோடு சுபிட்சமாக வாழ வேண்டும் என்பதற்காக இந்த திருவிளக்கு பூஜை சிறப்பான முறையில் நடைபெற்றது.
அமிர்தகலசாஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமः. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்தகலசாஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்யநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமः. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்தகலசாஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோக்யநாதாய.
வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக.